Kovai Voice.
கோவையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாள் விழா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை நஞ்சுண்டாபுரத்தில் உள்ள அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக டிசம்பர் பனிரெண்டு அன்று காலை எட்டு மணிக்கு ரஜினி மன்ற கொடியேற்றி இனிப்பு வழங்குதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து நஞ்சை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் தேக ஆரோக்கியத்துடனும் நீடூடி வாழ வேண்டும் என மன்றத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், ஆயுள் ஹோமம் போன்ற யாக பூஜைகளும் மற்றும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் பிரசாதம் வழங்குதலும், அதனைத் தொடர்ந்து நஞ்சுண்டாபுரம் ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்வில் ரஜினி மன்ற நிர்வாகிகள் ராஜேந்திரன், ரஜினி செல்வராஜ், பி குமார், சுப்பிரமணி, மல்லீஸ்வரன், தர்மராஜ், பன்னீர்செல்வம், செல்வராஜ், சுகுமார், மோகன், தங்கமணி, சுரேஷ், மேஸ்திரி முருகன், பாஸ்கர், ரஜினிகுமார், தனசேகர், கருப்புசாமி, சாரமேடு ரவி, மணிகண்டன், நவநீதன், உதயகுமார், ஸ்டீபன், சிவகுமார், வேலாயுதம், அஜித்குமார், ஷீலா, லலிதாமணி, சுமதி, ரேவதி, புவனேஸ்வரி, சண்முக ஆனந்தி, அமிர்தா, சத்யா, வளர்மதி, சுகந்தி, காளியம்மாள் உட்பட மன்றத்தின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ரசிகர்களும் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
காளிகாய மகாசிவசங்கரே நீலாய தீமஹி தன்மாஹ ஓம் அக்னிகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம. ஓம் நமோ பிராதபதே நம பிரதமதே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீ பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் நமோ.
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உருமி போட்ட எண்ணும் இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவான.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Kovai voice.